AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் எப்பவுமே வந்து ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுத்துப்பாரு. அதாவது நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் செவ்வாய் பகவான். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பெயர்ச்சி நடைபெறுது. ரொம்ப விசேஷமான இந்த பெயர்ச்சி நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது அக்னி சர்ப்ப யோகம் ஏற்பட்டிருக்கு. அதாவது செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா சூரியனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஏன்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிம்மராசின்னும் போது சூரிய பகவானுடைய வீடு. அங்க வந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைஞ்சதுனால ஆல்ரெடி அங்க யார் இருக்கா, நம்ம கேது பகவான் இருக்காரு. சோ செவ்வாயும் கேதுவும் இணையறது பாத்தீங்கன்னா அக்னி சர்ப்ப யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த அக்னி சர்ப்ப யோகம் வந்து நல்ல ஒரு நற்பலன்களை உண்டு பண்ணும்னு கூட சொல்லலாம். இந்த அக்னி சர்ப்ப யோகத்தால கடகராசி நாற்பத்தஞ்சு நாட்கள் என்னென்ன பலன்கள் நடைபெறுதுன்றத வந்து நம்ம இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கடகராசி கடகராசிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ரெண்டாம் பாவத்தில் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். ரெண்டாம் பாவம்ன்றது வந்து வாக்குஸ்தானம் சொல்லி சொல்லுவோம். சோ ரெண்டாம் பாவத்துல வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால எல் அதாவது வா ரொம்ப நாட்களா வந்து உங்களுடைய பேச்சுக்கு வந்து வீட்டுல மரியாதை இல்லாம இருந்திருக்கும். நீங்க என்ன சொன்னாலும், அதாவது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க என்ன சொன்னாலுமே உங்க வீட்டுல வந்து அதற்கான மரியாதை இருந்திருக்காது. பிள்ளைங்களும் வந்து உங்க பேச்சை கேட்காம இருந்திருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கான மரியாதை வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வேலையிலயும் பாத்தீங்கன்னா நீங்க என்ன விதமான பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன் சொன்னாலுமே உங்களுடைய மேலதிகாரி வந்து அதை வந்து காதுல வாங்காம இருந்திருப்பாரு. பட் இப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். நீங்க நினைச்ச விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. அதே மாதிரி இந்த ரொம்ப நாட்களா வந்து இந்த ஆங்கர் இந்த ஆங்கர் தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் வந்து அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க சில பேர்லாம். சோ அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். ரெண்டாம் பாவம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானமும் சொல்லலாம். குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுன்னு கூட சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. புதுசா வந்து தொழில் தொடங்குறது, இல்ல புதுசா வந்து இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இல்ல ஏதாவது வந்து வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து உங்க வீட்டுல நடைபெற போகுது. அதாவது ரொம்ப நாட்களா திருமணம் ஆகாதவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும்னு கூட சொல்லலாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களா வந்து பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு ஏற்பட்டு பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. திரும்ப அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய யார் மேல தப்புன்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு திரும்ப உங்க உங்களை தேடி வரப்போறாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி காதலர்கள் கூட பாத்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவு இருந்திருக்கும். பட் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில அதுக்கான பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்து திரும்ப வந்து உங்களுடைய வந்து ரீயூனியன் பண்ண போறாங்கன்னு கூட சொல்லலாம்.